நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் திராவிடத்தை வேரறுத்து வருகிறார் எனவும், திராவிட அரசியலுக்கு மாற்றாக தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வளர்த்தெடுத்து உள்ளார் எனவும் பிரபல ஆங்கில ஊடகமான த பிரிண்ட் வெளியிட்ட செய்தி இந்தியா முழுவதும் ட்ரெண்டாகி வருகிறது.
In Tamil Nadu, as we see, there is a raging debate over this Tamil identity versus Dravidian identity. So you have the Seeman of the NTK. He has been talking about Tamil identity, and he has in fact been attacking Periyar, a much revered figure there. He is attacking Dravidian politics. Again, language comes into picture in a broad sense, if you say, not going very technically, not very academically, but if you look at this debate between Tamil nationalism and Dravidian nationalism, Seeman is talking about Tamil language, Tamil identity, Tamil culture.
தமிழகத்தில் தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் இடையேதான் போட்டி நிலவி வருகிறது. இதில் சீமான் தமிழ் தேசியம் பக்கம் உறுதியாக நிற்கிறார். அதோடு பெரியாரை எதிர்த்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக தனியாக நின்று குரல் கொடுத்து வருகிறார் என வட இந்திய ஆங்கில ஊடகமான பிரிண்ட் மீடியா சீமானை புகழ்ந்து உள்ளது. சீமான் அவர்களும் தமிழ்நாட்டை தமிழர்கள்தான் ஆள வேண்டும் என உரக்க பேசி வருகிறார். அதோடு திராவிட கட்சிகள் திராவிடத்தை பரப்ப பல முயற்சிகள் செய்து வருகின்றன. அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதி அளிக்கக்கூடாது என தொடர்ந்து தனியாளாக திராவிட கட்சிகளை எதிர்த்து வருகிறார். குறிப்பாக திராவிட கட்சியின் தந்தை என அழைக்கப்படும் பெரியாரையே கடுமையாக விமர்சித்து திமுகவை அலறடித்து இருந்ததும் கவனிக்கத்தக்கது. மேலும் தற்போது புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று என்றும் நாங்கள் இரண்டுக்குமே ஆதரவு தருகிறோம் என பேசியதற்கு சீமான் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கையை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், அது கொள்கை இல்லை, கூமுட்டை, அதுவும் அழுகிய கூமுட்டை, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றா, அதை பற்றி விஜய் என்னை போல விளக்கமளிப்பாரா என்று விளாசி இருந்தார். மேலும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றல்ல, ஒன்று சாம்பார் என்று சொல்ல வேண்டும், அல்லது கருவாட்டு குழம்பு என்று சொல்ல வேண்டும், கருவாட்டு சாம்பார் என சொல்லக்கூடாது என்று நகைச்சுவையாக தன் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் தான் சீமான் அவர்கள் தனி ஆளாக தமிழகத்தில் நின்று திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசியத்தை வளர்த்து வருகிறார் என்றும், திராவிட கட்சிகளுக்கு சீமான் தான் சரியான பதிலடி கொடுத்து வருகிறார், தமிழை திராவிட கட்சிகளிடமிருந்து காப்பாற்றி வருகிறார் என பிரபல வட இந்திய ஆங்கில ஊடகமான பிரிண்ட் மீடியா செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது ட்ரெண்டாகி வருகிறது.